Welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, விரிசல் இல்லாத குண்டு குண்டு குலோப் ஜாமுன் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கலாம். அதில் குலோப் ஜாமுன் மிக்ஸ் பவுடரை கலந்துக்கலாங்க. நான் ஆச்சி குலோப் ஜாமுன் மிக்ஸ் பவுடர் எடுத்துருக்கிறேன். பாதி அதில் போட்டுக்கிறேன். போட்டுட்டு அதில் கட்டி கட்டியாக இருக்கும் அந்த மாவெல்லாம் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிறேன். நான் பிசைஞ்சு நல்லா கலந்து விட்டுட்டு பால் எடுத்து வச்சுருக்கேங்க. நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன் பால். அந்த பாலை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம வந்து பிசைஞ்சு வச்சுக்கணுங்க மாவு. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக கலரிக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் ஆகிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். பிசைஞ்சாச்சுங்க. இதை வந்து இன்னும் ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கிறேன். நல்லா ஒரு 10 நிமிஷமாச்சும் இது வந்து மூடி போட்டு வச்சுக்கலாங்க. அப்போ தான் சாஃப்ட் ஆகும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கலாங்க. ஜீரா ரெடி பண்ணுறதுக்கு தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா நான் கொஞ்சமாக தான் குலோப் ஜாமுன் செய்ய போகிறேன். அதனால் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கலாம். நல்லா சூடு வந்ததுக்கப்புறமா 2 ஏலக்காய் அதில் போட்டுடலாம். ஒரு கப் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேங்க. அந்த சர்க்கரை அதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு பாகு நல்லா கொதித்து வரணும். சர்க்கரை தண்ணி நல்லா கொதிக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே கலந்து வச்சுருந்த குலோப் ஜாமுன் மிக்ஸு ரெடி ஆகிடுச்சான்னு பார்க்கலாம். ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ இதை உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். விரிசல் இல்லாத நம்ம வந்து உருண்டை பிடிக்கிறதுல தான் இருக்குது. கொஞ்சமாக நெய்யோ இல்லை எண்ணெயோ கொஞ்சமாக கையில் தேய்ச்சிட்டு நல்லா உருண்டை பிடிக்கணுங்க. நல்லா விரிசல் இல்லாத உருண்டை நல்லா சாஃப்டாக பிடிச்சி வச்சுக்கலாம். அப்போ தான் நம்ம வந்து எண்ணெயில் போடும்போது உடையாத வரும் நமக்கு. இல்லைன்னா இப்படி பிரிஞ்சு பிரிஞ்சுக்கிட்டு வந்துடும். நல்லா உருட்டி வச்சுக்கோங்க. இப்போது ஒரு கடாயில் ஆயில் ஊற்றிக்கிறேன். ஆயில் வந்து ரொம்பவும் சூடாகக்கூடாது, மிதமான சூட்டில் இருக்கணும். கேஸை சிம்மில் வச்சுக்கோங்க. வேகமாக வச்சிங்கன்னா தீஞ்சிரும். கேஸை சிம்மில் வச்சுட்டு ஒரு ஒரு உருண்டையாக போட்டுக்கிறேன்.
போட்டாச்சுங்க. இப்போது நல்லா சூடு வரட்டும். பொறுமையாக கலரி விட்டுக்கலாம். பாருங்கள், வெடித்து வரல. வெடித்து வராத நல்லா உருண்டை பிடிச்சி நம்ம போட்டதுனால வெடித்து வராமல் இருக்குது. இல்லைன்னா போட்டோடனே விரிஞ்சிரும். நம்ம சூடும் அதிகமாக வைக்கக்கூடாது. சூடு வச்சாலுமே விரிஞ்சு வந்துடும், விரிசல் விட்டுரும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். சிவந்து வந்துருச்சுங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். எடுத்து வச்சுட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இது ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். ஜீராவை ஒரு கிண்ணத்தில் ஊற்றியாச்சு. ரெடி ஆயிடுச்சு ஜீரா. அதில் வந்து குலோப் ஜாமுன் உருண்டைங்களை அதில் போட்டுடுறாங்க. மிதமான சூட்டில் இருக்கணும் ஜீரா, ரொம்பவும் கொதிக்கக்கூடாது. ஏன்னா போட்ட உடனே ஊறி வெடிச்சிட்டு வந்துடும், விரிசல் விட்டுரும். அதனால் மிதமான சூட்டில் நம்ம போட்டு ஒரு 15 நிமிஷம் அதை வந்து மூடி போட்டு வச்சிடலாங்க, ஊற வச்சிடலாம். இப்போ பார்க்கலாங்க, ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சாஃப்டான குலோப் ஜாமுன் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை எடுத்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. இது ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். குலோப் ஜாமுன் ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.